உனக்கு பிறந்த பையனை பார்க்கணுமா கம் டு வெல்வெட் பார் அட் எயிட் என்று இருந்த மெசேஜை கண்டதிலிருந்து கோபம் அழுகை விரக்தி நிம்மதி என்று எந்த உணர்வுடன் தான் இருக்கிறோம் என்று தெரியாமல் எப்போது எட்டு மணி ஆகும் என்ற எதிர்பார்ப்பில் பதற்றத்துடனே இருக்கிறாள் கல்கி எட்டு மணி ஆனதும் பார் முழுவதும் நிரம்பி வழிந்தது ரிச்மேன்ஸ் பார்ட்டி என்பதால் கௌதமின் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் என்று ஆண் மற்றும் பெண் நண்பர்கள் கையில் மதுக்கோப்பையுடன் ஆரவாரித்துக் கொண்டிருக்கிறார்கள் கொண்டு இருக்கிறார்கள் அங்கிருந்தவர்களில் சிலர் கௌதம் வர்ஷாவை ப்ரபோஸ் செய்ய போறா என்றும் வர்ஷா ரொம்ப லக்கி என்றும் பலவாறு பேசிக்கொள்ள அதை கேட்டு சிகப்பு உடையில் அழகான ஃப்ரெஷ் காஷ்மீர் ஆப்பிள் போல ஜொலித்துக் கொண்டிருந்த வர்ஷா வெட்கத்தில் மேலும் சிவக்கிறாள் அப்போது வர்ஷாவின் தோழிகள் அம்மா உங்க அக்கா சென்னை வந்துட்டாளாமே எதுக்கு வந்தா அதான் அவளுக்கும் கௌதமுக்கும் நடக்க இருந்த என்கேஜ்மெண்ட் கேன்சல் ஆயிடுச்சுல என்று அனைவரும் மாறி மாறி பேசிக்கொண்டும் கல்கியை திட்டி தீர்த்து கொண்டும் இருக்கிறார்கள் அருகில் இருந்த வர்ஷாவின் உனட அக்கா என்று வாசலை பார்த்து கூற அனைவரும் பேச்சை நிறுத்திவிட்டு வாசலை பார்க்க கல்கி கேஷுவலாக ஜீன் ஷர்ட்டுடன் நின்று கொண்டிருக்கிறாள் வர்ஷா எங்கே என்று அலைமோதிய கண்கள் அவளை கண்டதும் நேரே அவள் அருகில் செல்ல அதே சமயம் கௌதமை நோக்கி வெயிட்டர் ஒருவன் சார் அவங்க வந்துட்டாங்க என்று கூற எல்லாமே ரெடிதானா கரெக்டா பண்ணிடுங்க என்று வெயிட்டரிடம் கூறிவிட்டு எங்கேயோ செல்கிறான் மறுபக்கம் கல்கியை வர்ஷாவின் நண்பர்கள் அனைவரும் எதிரியை பார்ப்பது போல முறைத்துக் கொண்டிருக்கின்றனர் மேலும் பலவாறு கேள்விகளை கேட்டு அவளை எரிச்சலடைய செய்கின்றனர் ஆனால் எதையும் வெளிக்காட்டிக் கொள்ளாமல் வந்த கல்கி அவள் முன் நின்று கொண்டு வர்ஷா என்னோட குழந்தைங்க என்று கேட்க அதற்கு அவள் உட்கார் கல்கி இங்கே உட்காந்து நடக்கிறது வேடிக்கை பாரு கொஞ்ச நேரத்துல வந்துருவான் என்கிறாள் அமைதியாக சோஃபாவில் அமர்ந்திருந்தவளை பார்த்து வர்ஷா கல்கி நீ சப்போஸ் குண்டா இல்லாம ஒல்லியா அழகாவே இருந்திருந்தா கௌதம் உன்ன கல்யாணம் பண்ணிருப்ப என்று நக்கலாக கேட்க இப்ப நீ என்ன சொல்ல வர என்று கடுப்புடன் வர்ஷாவை பார்த்து கேட்கிறாள் மேலும் வர்ஷா நம்ம ரெண்டு பேருமே ஒரே ஃபேமிலி தான் ஆனா நீ மட்டும் எப்படி அவ்வளவு பெரிய குடும்பத்துல கல்யாணம் பண்ணிட்டு போலாம் அதுவும் குண்டா இருந்துகிட்டு இப்ப நடக்கிறத பாக்குறல்ல கௌதம் என்ன லவ் பண்றான் கண்டிப்பா நீ வேஸ்ட் தான் என்று அடுக்கிக் கொண்டே செல்ல கல்கியின் கோபம் உச்சத்தை அடைகிறது அப்போது திடீரென்று விளக்குகள் அணைய பாடல்கள் நிறுத்தப்பட ஒரு ஸ்பார்ட் லைட்டில் அழகான ஒயிட் சூட்டில் கிட்டார் இசையுடன் கௌதம் ஆடத் தொடங்க நண்பர்கள் அனைவரும் அவனை சீரப் செய்கிறார்கள் அனைவரையும் அமைதியாக இருக்க சொல்லிவிட்டு ஒரு முடிக்கிறான் பின்னர் கௌதம் நான் இந்த ஹோட்டல புக் பண்ணதுக்கு முக்கியமான காரணம் ஒரு பொண்ணை இப்போ ப்ரபோஸ் பண்ண போறேன் அந்த பொண்ணோட கண்ண எப்போ முதன் முதலா பாத்தனோ அப்பவே நான் விழுந்துட்டேன் அது ஒரு மேஸ் மாதிரி அதுல இருந்து எப்படி வெளியில வர்றதுன்னு எனக்கு தெரியல அதுல இருந்து வெளியே வரணும்னு நான் நினைக்கல என்று உணர்ச்சி பொங்க பேசிக் கொண்டிருக்கிறான் பின்னர் தன் கையில் பொக்கி மற்றும் காஸ்ட்லி டைமண்ட் ரிங் பாக்ஸுடன் நடக்க ஆரம்பிக்க வர்ஷா மகிழ்ச்சி பெருக்கில் எழுந்து பிரபோசலை ஏற்றுக்கொள்ள தயாராகிறான் ஆனால் கௌதம் கண்களில் தெரிந்தது கல்கி மட்டுமே அப்போது என்று கென்று கோபத்தில் சிவக்கிறாள் வர்ஷா இதை எதிர்பார்க்காத கல்கி வர்ஷாவை ஏழனமாக பார்த்துவிட்டு கௌதமை பார்த்து புன்னகைக்கிறாள் கல்கியின் புன்னகையில் கௌதமின் முகம் மலர்கிறது அருகில் இருந்த வர்ஷா கௌதம் என்று கத்த நீங்க என்ன பண்ற வர்ஷா என்று கேஷுவலாக கேட்கிறார் அந்த கேள்வியை தாங்கிக் கொள்ள முடியாத கோபத்தில் வர்ஷா கல்கியை கீழே தள்ளிவிட்டதை பார்த்து என்ன நீ என்றான் கௌதம் அதற்கு இவ என்னோட அக்கா கல்கி முன்னாடி குண்டா இருந்தால அவதா இப்போ உன்னை ஏமாத்திட்டு இருக்கா என்று கோபத்துடன் கத்துகிறாள் என்னது என்று ஆச்சரியத்துடன் கௌதம் நிற்க கையில் இருந்த பொக்கே கீழே விழ அனைவரும் கல்கியை கோபத்துடன் நெருங்குகிறார்கள் அப்போது அந்த வழியாக வந்த விஜய் ஏதோ தவறு நடப்பதாக எண்ணி உள்ளே நுழைந்து நிறுத்துங்க என்ன நடக்குதுங்க இந்த மாதிரி கூட்டமா சேர்ந்து சண்டைலாம் இங்க போட கூடாது என்று கோபமாக கூறுகிறார் நீ யார் முதல என்று கௌதம் திமிராக கேட்க விஜய் ஈஸ்வரன் என்று குரல் ஒழித்தவுடன் கௌதமருக்கு தூக்கி வாரி போட்டது ஆனால் கல்கியோ வர்ஷாவை திரும்பி பார்த்து நீ இன்னும் என்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லவே இல்ல என்கிறாள் அதற்கு அவளோ திமிராக என்ன சொல்லணும் என்று சொல்லிக்கொண்டே கேஷுவலாக சென்று கொண்டிருக்கிறார் கல்கி பின்னால் இருந்து ஒரு ஸ்ட்ராங்கான கிக் கொடுக்க வர்ஷா அருகில் இருந்த டேபிளுக்கு கீழே சென்று விழுகிறாள் கல்கி உடனே சென்று அவளின் முடியை பிடித்து என்ன சொல்லணும்னு ஞாபகம் இல்லையா வர்ஷா இல்ல ஞாபகப்படுத்தணுமா என்று கேட்க அப்போது விஜய் இங்க எப்படி குரூப்பா நின்னு வயலன்ஸ் எல்லாம் பண்ணக்கூடாது என்க நான் தனியே தானே இருக்க என்று அசால்ட்டாக கூறிவிட்டு வர்ஷாவை பார்த்து முறைக்கிறாள் கல்கி காப்பாத்துக்க கண்ணத்தில் ஒரு அறை விழ இதற்கு மேலும் சொல்லலனா அவ்வளவுதான் என்று நினைத்த சொல்ற என்கிறாள் வர்ஷா என்ன சொல்ல போகிறாள் கௌதமின் ஏற்றுக்கொள்வாளா கல்கி தெரிந்து கொள்ள இப்போதே பாக்கெட் எஃப் எம் பூக்கள் தமிழ் தமிழ்கதையை கிளிக் செய்து அடுத்த எபிசோடை கேளுங்கள்